பேர் நிஸ்தார், நான் இப்போ இருக்கிறது மட்டக்களப்பு சத்தார். இப்போ என்னன்னு சொன்னால் இவ்வளோ நாளும் சத்தார் டெக்ஸ்டைலில் ரீட்டைல் என்னென்ன ஐட்டம்லாம் இருக்குது, என்னென்ன ப்ரைஸ்னு பார்த்தேன். ரீட்டைலே அவங்க Wholesale மாதிரி தான் கொடுக்குற, அது வேறு சப்ஜெக்ட். இப்போ தனியாக இந்த வீடியோ Wholesale செய்கிற ஆட்களுக்கு, அதாவது Wholesale எடுத்து ரீட்டைலுக்கு விற்கிற ஆட்களுக்குரிய வீடியோ தான் இது. அதுக்காக வேண்டி ரீட்டைல் கஸ்டமர் இந்த வீடியோ பார்க்கக்கூடாதான்னு கேட்டால் இல்லை, நீங்களும் ஆரம்பிக்கலாம் தானே. சம்டைம் Wholesale பார்க்குறாருன்னா பாருங்கள், தட்டி விட்டு போயிடாதீங்க. வாங்க இந்த வீடியோவில் ஃபுல்லாக சத்தாரில் என்னென்ன ஐட்டம் எல்லாம் ஹோல்சேலில் என்னென்ன ப்ரைஸுக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சட்டு சட்டுன்னு பார்த்துருவோம். இது வந்து சைனீஸ் ட்ரௌசர். உங்களுக்கு இதில் ப்ரைஸ் எப்படி வரப்போகுதுன்னு சொன்னால் ஹோல்சேலுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. எல்லாரும் கேட்குற அந்த வெள்ளப்பட்டி ட்ரௌசர் இல்லையான்னு சொல்லி, அதுதான் இது. இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ஒரு கலர் அண்ட் இது ஒரு கலர். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எடுக்கலாமா? இந்த சைனீஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரௌசர் வந்து இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் தான் வரும் இந்த வெள்ளப்பட்டி சைனீஸ் ட்ரௌசர். ஆனால் இப்போ உங்களுக்கு முப்பத்தி எட்டு அதே மாதிரி நாற்பது சைஸும் வந்து உங்களுக்கு இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாமா இந்த ட்ரௌசர். அடுத்தது பொஸ்ட சைனீஸ் கொட்டன் ட்ரௌசர் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு குவாலிட்டியில் இருக்குது, மூணு ப்ரைஸில் இருக்குது. ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது, மூவாயிரம், மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படின்னு சொல்கிற விலையில் இருக்குது. அடுத்தது நீங்கள் எடுக்கும்போது ஹோல்சேலில் செட்டாக ஃபுல்லாக எடுக்கணும் அப்படின்னு இல்லை, உங்களுக்கு வேண்டிய கலரை வேண்டிய சைஸில் நீங்கள் சூஸ் பண்ணி ஹோல்சேலில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாமா. லாக்கோஸ்ட கொட்டன் ட்ரௌசர் இருக்குது. இது வந்து கேரண்டி ஐட்டம் என்று சொல்கிறாங்க. சாயம் போகாது, கலர் போகாது, நிறம் போகாது, மங்காது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி என்ன பிரச்சனை இங்கே வந்து கேம் கேளுங்க, அது வேறு சப்ஜெக்ட். இதில் ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவாயிரத்தி இருநூறுவாய்க்கு உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும் நல்ல ஐட்டம். ஹொந்தபாடு பேரை கேட்டு வாங்குங்க லாகோஸ் அப்படின்னு சொல்லி. இப்போ நாங்கள் சொல்லிட்டு இருக்கிற எல்லாமே வந்து Wholesale தான், Wholesale ப்ரைஸ் தான். ரீட்டைலில் வந்து கேமு கேட்குறதில்ல, மறு பிரச்சனையாகும். அடுத்தது சைனீஸ் ஐட்டம் இருக்குது, ட்ரௌசர்ஸ். இது வந்து சின்ன ஆட்களுக்குரியது. Wholesale ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம் உங்களுக்கு. இதில் மூணு கலர்ஸ் இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரிண்டட், அதே மாதிரி செக் காட்டன் ஷர்ட்ஸ் இருக்குது. பதினஞ்சரை, பதினாறு, பதினாறரை இருக்குது. Full sleeve and half sleeve இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாமா. டைட்டண்ட பாக்ஸர்ஸ் பாக்ஸர் இருக்குது. இது வந்து நல்ல ஐட்டம். இது வந்து என்ன கையில் ஹாட்டுறேன்னா உள்ளே போகிறலையா நீங்கள் போடுறானே இருக்கு. இருநூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு தர போகிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் நீங்கள் ஹோல்சேலில் பாக்ஸோட எடுக்கணும். Small, medium, large, X L, double X L இருக்குது. இது அவ்வளவும் பெரிய ஸ்டாக் ஒன்று இருக்குது. Wholesale கஸ்டமர் வருக வருக என்று நாங்கள் அன்புடன் வரவேற்கின்றோம். மட்டக்களப்பு சத்தா டெக்ஸ்டைல். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஃபன் பாக்ஸா அப்படின்னு யோசிப்பீங்க. டிஃபன் பாக்ஸ் தான், ஆனால் அதுக்குள்ளே இருக்கிறது வந்து அண்டர்வேர், சைனீஸ் அண்டர்வேர். இது வந்து மூணு பீஸ் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கு தருவாங்க மூணு பீஸ். இதை நீங்கள் எடுத்ததுக்கு பிறகு நீங்கள் இதுக்குள்ளே சாப்பாடு வைக்கலாம், நல்லா கழுவி போட்டு வைங்க. மூணு பீஸ் ரெண்டாயிரத்தி நூறுரூவாயா. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் இதில் நாங்கள் சொன்ன எல்லா ஐட்டமுமே உங்களுக்கு செக்குக்கு இல்லை கேஷுக்கு எடுக்கிற ப்ரைஸ் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கு. அதனால் பணத்தினை வழங்கி நீங்கள் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். இதில் இருக்கிறது வந்து கொலர் வச்ச டிஷர்ட், கொலர் வச்ச டிஷர்ட், crocodile material. இது வந்து உங்களுக்கு Wholesale ப்ரைஸ் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவாய்க்கு தருவாங்க. நல்ல மெட்டீரியல், மீடியம், லார்ஜ், எக்ஸல் வரைக்கும் உங்களுக்கு சைஸ் எடுத்துக்கொள்ளலாம். தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, மன்னிக்கவுமா. கேரண்டி ஐட்டம், நல்ல ட்ரௌசர் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஹோல்சேலில் வந்து மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தருவாங்க. இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கு சைஸ் இருக்குது. படு சுப்பிரி படுவா. அடுத்தது ரீபோண்ட ஸ்ட்ரைப் டிஷர்ட் இருக்குது. Small, medium, large, X L. Wholesale ப்ரைஸுக்கு எடுத்துக்கொள்ளலாம். விலையை நாங்கள் சொல்ல மாட்டோம், இங்கே வந்து பாருங்கள். சரியா? இது வந்து லார்ஜ் லார்ஜ் சைஸில் இருக்குது. இந்த மாதிரி இந்த டிஷர்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து என்ன சைஸில் இருக்குன்னு சொன்னால் இதுவும் லார்ஜில் இருக்குது. உங்களுக்கு ஒரு ஐட்டத்தை சும்மா உங்களுக்கு காட்டுறேன். இதை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப் டிஷர்ட்னா என்ன ஏது அப்படின்னு சொல்கிற விளக்கமும் உங்களுக்கு விளங்கும் தானே, அதுக்காக வேண்டிதானா இப்படி ஐட்டம். ஃபர்ஸ்ட் ஐட்டம் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் Wholesale ப்ரைஸுக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் தர போகிறாங்க. கிருஷ்ணஜரி வேட்டி அப்படின்னு சொல்லி நிறைய ஐட்டம் இருக்குது. எல்லா கலர்ஸ்லையுமே உங்களுக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வேட்டி எடுத்துக்கொள்ளலாம். எட்டு முழம் வேஸ்ட் இருக்குது. உங்களுக்கு சால்வை இல்லாமல் Wholesale விலை ஐநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாமா. இந்த இடத்துல பாருங்க, சால்வை இல்லாத வேஷ்டி, இந்த கரையை பார்த்துக்கொள்ளுங்க. இதுவும் வந்து உங்களுக்கு Wholesale ப்ரைஸில் எட்டு ஐம்பதுக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொரு வேஷ்டியும் ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்குதா. வேஷ்டியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போர்டரை பார்த்துக்கொள்ளுங்க. இந்த வேட்டி உங்களுக்கு ஏழு ஐம்பதுக்கு எடுத்துக்கொள்ளணுமா. கொட்டன் டவல் இருக்குது. உங்களுக்கு Wholesale ப்ரைஸ் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் சைஸா. பட்ஜெட் சாரி இருக்குது. இந்த மாதிரி, அதே மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் இருக்குது. இது வந்து இது Wholesale ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொன்னால் அறுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாமா. இருக்கிற எல்லாமே பப்ளின் ரெண்டு குவாலிட்டியில் இருக்குது. ஒன்று நூறுரூவா ஐட்டம் இருக்குது, நூற்றி பத்து ரூபா ஐட்டம் இருக்குது. இது வந்து Wholesale ப்ரைஸுக்கு Wholesale கஸ்டமர்ஸுக்குரிய விலை தான் சொல்லி கொண்டிருக்கோமா. சரி வேட்டி நாலுக்கு மூணு இருக்குது. உங்களுக்கு Wholesale ப்ரைஸில் எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தந்து கொள்ளலாம். அதாவது Wholesale கஸ்டமர்ஸுக்கு Wholesale ப்ரைஸ் தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோமா. எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாமா. சாமி சாரி இருக்குது. ஒரு மீட்டருக்கு நூற்றி அறுபது ரூபா படி அஞ்சு மீட்டருக்கு எண்ணூறு ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதில் உங்களுக்கு மீட்டருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ரைஸை கல்குலேட் பண்ணிக்கொள்ளலாம். இது வந்து Wholesale கஸ்டமர்ஸுக்கு Wholesale ப்ரைஸ் தான் சொல்லி கொண்டிருக்கோமா. அடுத்தது பியோர் காட்டன் வெஸ்ட் இருக்குது. நல்ல வேட்டி, சால்வை இல்லாதது உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஹோல்சேலுக்கு எடுத்துக்கொள்ளலாமா. ஷர்ட் இருக்குது. ஃபுல் ஸ்லீவ் பதினஞ்சரை பதினாறு பதினாறரை இருக்குது. இது வந்து உங்களுக்கு வெறும் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு பிளேன் கலரில் இந்த ஷர்ட் எடுத்துக்கொள்ளலாமா. உங்களுக்கு வேண்டிய கலர் வேண்டிய இது வந்து உங்களுக்கு செலக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாமா. நிறைய கலர் இருக்குது, மட்டும் இல்லையா. சாரம் இருக்குது. இது வந்து Wholesale ப்ரைஸ் எப்படின்னு சொன்னால் ரெண்டு யார் வந்து உங்களுக்கு இருநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாயும், அதே மாதிரி ரெண்டு தசம் பத்து மீட்டர் வந்து உங்களுக்கு இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் ஹோல்சேலில் எடுத்துக்கொள்ளலாமா. இதில் நிறைய கலர் சாரி இருக்குது. இது வந்து Wholesale ப்ரைஸ் உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தருவோம். Wholesale ப்ரைஸ்ன்னு சொன்னால் Wholesale கஸ்டமர்ஸுக்கா. இந்த வீடியோவில் நாங்கள் காட்டினது எல்லாமே சத்தார் டெக்ஸ்டைல், மட்டக்களப்பு சத்தார் டெக்ஸ்டைலில் Wholesale ப்ரைஸுக்கு என்னென்ன எடுத்துக்கொள்ளலாம், அதாவது Wholesale கஸ்டமர்ஸ் உங்களுக்கு Wholesale ப்ரைஸில் என்னென்ன எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு காட்டினோம். இதை தவிர்த்து இன்னும் நிறைய ஐட்டம் இருக்குது. சல்வார் மெட்டீரியல் இருக்குது, நார்மல் சல்வார் மெட்டீரியல் இருக்குது, நல்ல சல்வார் மெட்டீரியல் இருக்குது, டெனிம் ஐட்டம் இருக்குது, சின்ன ஆக்களுக்கு பெரிய ஆக்களுக்கு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி சாரி செக்ஷனில் மெயினான வேற ஒரு செக்ஷன் இருக்குது. அது அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதோடு சேர்த்து துணி ஐட்டம் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான ஐட்டம், இனி வேஷ்டி ஐட்டம் அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து Wholesale ப்ரைஸுக்கு நாங்கள் மென்ஷன் பண்ணி இருக்கோம். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவிலையும் நாங்கள் உங்களுக்கு மென்ஷன் பண்ண காத்துட்டு இருக்கோம். நீங்கள் வந்து ஒரு ஹோல்சேலில் எடுத்து ரீட்டைலுக்கு கொடுக்குற ஆளாக இருந்தாலும் இல்லாட்டி ஷாப் செய்கிற ஆளாக இருந்தாலும் ஹோல்சேலுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் மட்டக்களப்பு பிரதான வீதியில் இருக்கிற சத்தார் டெக்ஸ்டைலுக்கு விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி அவங்களோட கண்டாக்ட் நம்பரை நான் திரையில போடுறேன், அதுக்கு வந்து கண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான ஐட்டங்களை நீங்கள் பேசி எடுத்துக்கொள்ளலாம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் தேவை நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.